Good evening students. இன்னைக்கு நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் Mathsல செகண்ட் லெசன் சதவீதமும் வட்டியும் percentage and interest. So அதில் வந்து பர்சன்டேஜ் கான்செப்ட் நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து ஒரு பார்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து செகண்ட் ஹாஃப் இருக்கு. ஸோ அதை இன்னைக்கு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் தனி வட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கான கோட் உங்களுக்கு என்ன காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேர்னிங் is a treasure அப்படிங்கிற ஒரு தலைப்புல உங்களுக்கு நான் ஒரு கோட் காட்டுறேன். Learning is a treasure that will follow you everywhere. கல்வி வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கும் அப்படிங்கிறதா கோட் கொடுத்திருக்காங்க. சோ இந்த கோட்டோட மீனிங் என்னது? Knowledge helps you throughout your life, not just in exams. நம்ம எதுக்காக ஸ்கூல் போறோம், ஏன் படிக்கிறோம், எதுக்காக நம்ம வந்து கல்வி கத்துக்கிறோம், இதெல்லாம் என்ன reason, what is the reason? So எல்லாமே வந்து நம்ம படிச்சு மார்க் வாங்குறதுக்காக மட்டும் கிடையாது. நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு கல்வியையும் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு, நம்மளை விட சின்னவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயம் கத்துப்போம், பெரியவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயம் கத்துப்போம், டீச்சர் கிட்ட இருந்து ஒரு விஷயம் கத்துப்போம், நம்ம கூடவே இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு விஷயம் கத்துப்போம். அதுல எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம பாடங்கிறது படிக்கிறோம். ஏன்னா கல்வி க-, கல்வி அறிவு இருந்தாதான் இந்த அனுபவ அறிவு மிக முக்கியம். கல்வி அறிவு இருக்கும்போது நம்ம நம்மளால எது நல்லது எது கெட்டது, எது குட் எது பேட் அப்படிங்கிறத செக்ரிகேட் பண்ணி பார்க்க தெரியும். நமக்கு வந்து அத கொஞ்சம் ஆராய தெரியும். அதனால கல்வி அப்படிங்கிறது வெறும் வந்து பாட புத்தகத்தை இந்த அட்டையில இருந்து அந்த அட்டை வரைக்கும் படிச்சு எக்ஸாம்ல எழுதிட்டு ஹண்ட்ரட் மார்க் வாங்குறது மட்டும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் நிற்கக்கூடிய ஒரு செல்வம். இது வந்து தேர்வுக்காக மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் நாம் இதனை உபயோகம். அதுக்காக நான் வந்து இங்க நான் படிக்கிற ஃபார்முலாவை வந்து என்னோட லைஃப் டைம்ல லைஃப் எண்ட் ஆகுற வரைக்கும் யூஸ் பண்ணுவேன்னா கிடையாது. இங்கிருந்து நம்மளுடைய எந்தெந்த இடத்திற்கு இடம் பொருள் ஏவல் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்றவாறு நாம் எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், நம்மளை எவ்வாறு மாதிரி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும், இது எல்லாமே கத்து கொடுக்கக்கூடியதுதான் கல்வி. சோ வந்து வெறும் பேப்பருக்காக கத்துக்காதீங்க, நம்மளுடைய லைஃப் டைமுக்கும் அந்த கல்வி அப்படிங்கிறது வந்து உபயோகப்படும். So learning is a treasure that will follow you everywhere. ஓகேவா? கல்வி வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கும் செல்வம் அப்படிங்கிற ஒரு சிங்கிள் லைன்ல உங்களுக்கு எவ்வளவு பெரிய மீனிங் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பாருங்க.
ஓகேவா? சரி, இப்போ சதவீதமும் வட்டியும். சதவீதம்னா என்ன? இன் ஜெனரல் நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம லாஸ்ட் கிளாஸே பார்த்தோம், இதை பத்தி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு பர்சன்டேஜ் பத்தி நம்ம லாஸ்ட் கிளாஸே ஆல்ரெடி டிஸ்கஸ்டு. ஸோ பர்சன்டேஜ் அப்படின்னா டூ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸே நம்ம லாஸ்ட் கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மளுடைய டே டு டே லைஃப்ல எங்க அதிகமா உபயோகப்படுத்துறீங்க இதை நீங்க பாத்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம ஆடி சேல் போடுவாங்க இல்லையா? ஆடி சேல்ல ஐம்பது சதவீத தள்ளுபடி, எண்பது சதவீத தள்ளுபடி. தீபாவளி சேல் போடுவாங்க, தீபாவளிக்கு பட்டாசு வாங்குவீங்க, எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல பட்டாசு கொடுக்குறாங்க இந்த கடையில, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல அந்த கடையில பட்டாசு கொடுக்குறாங்க, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல அங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய டே டு டே லைஃப்ல எல்லா இடத்துலயும் பார்த்திருப்பீங்க. நீங்க வாங்கக்கூடிய ஸ்வீட்ல இருந்து சாப்பிடக்கூடிய ஸ்வீட்ல இருந்து எல்லா இடத்துலயுமே இந்த percentage. So percentage always calculated ஹண்ட்ரடுக்கு தான் கால்குலேட் பண்ணுவாங்க, கரெக்டா? நூத்துக்கு ஐம்பது சத ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி தான் எப்பவுமே அதை வந்து நூற்றுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜை கொடுப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியும். அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் லாஸ்ட் கிளாஸ் சொல்லியிருந்தேன், எல்லாருமே பேங்க்குக்கு போங்க, பேங்க்ல போய் அங்க கொடுக்கக்கூடிய செல்லான் ஃபார்ம் இதெல்லாம் ஃபில் பண்ண பழகுங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல சாட்டர்டே கிளாஸ்ல உங்களுக்கு பேங்க் செல்லான் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நான் காட்டுறேன், சரியா? ஸோ நம்ம சேமிக்கக்கூடிய பைசா, இப்ப நீங்க வந்து உண்டியல் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு நீங்க ஒரு ரூபாய் போடுறீங்க, இந்த மாசம் முப்பது நாளுக்கு முப்பது ரூபாய் சேர்த்துறீங்க, சரியா? தேர்ட்டி ருபீஸ் சேர்த்துறீங்க. ஸோ இதே வந்து நீங்க இந்த தேர்ட்டி ருபீஸை எடுத்துட்டு போய் பேங்க்ல வந்து டெபாசிட் வந்து தேர்ட்டி ருபீஸ் பண்ண முடியாது, ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட், பட் சில்ட்ரன்ஸ் அக்கௌண்ட்ல வந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி டெபாசிட் பண்ண முடியும். நீங்க ஒரு நூறு ரூபாயா சேர்த்துன உடனே அதை கொண்டு போய் இப்போ உங்களுக்கு வந்து பொங்கல் முடிஞ்சிருக்கும், இப்போ மாமா அத்தை தாத்தா பாட்டி எல்லாருமே பைசா கொடுத்துருப்பாங்க இல்லையா, காசு கொடுத்துருப்பாங்க. அந்த அமௌண்ட் எல்லாம் நீங்க சேர்த்து வச்சு அதை கொண்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஜென்ரேட் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க, ஒரு சதவீதம், இவ்வளவு சதவீதம். நார்மலா நீங்க வந்து அதை வந்து savings account, recurring account, normal account எல்லாமே வந்து செக்ரிகேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து வட்டி கான்செப்ட்ல உங்களுக்கு அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். இப்போ வந்து பர்சன்டேஜ், ஓகேவா? சதவீதம் நீங்க எங்கெல்லாம் எப்படி எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. சரி, சதவீதத்துக்கு ஒரு சின்ன கால்குலேட்டர், அதாவது நமக்கு டைரக்டா சதவீதத்தை வந்து ஹோல் நம்பரா கொடுத்திருந்தாங்கன்னா நம்மளால கால்குலேட் பண்றதுக்கு தெரியும். இதே பின்னமா இருந்தா சதவீதம் கால்குலேட் பண்றது எப்படி, தசமமா இருந்தா எப்படி கால்குலேட், பிராக்ஷன், டெசிமல்ஸ் இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா டெசிமல்ஸ்ல இருந்ததுன்னா அதை பர்சன்டேஜா கால்குலேட் பண்றது எப்படி அப்படிங்கிறது இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், ஓகேவா? இப்போ டெசிமல் வேல்யூல இருந்து பர்சன்டேஜ் கால்குலேட் பண்றது எப்படி, how calculate decimal to percentage.
இப்போ நான் வந்து டெசிமல் வேல்யூல பாயிண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் கொடுக்குறேன். சரிங்களா? இதை சால்வ் பண்றேன். Point fifty five into hundred. So புள்ளிக்கு அப்புறம் இரண்டு ஸ்தானம் இருக்கு, ரெண்டு டிஜிட்ஸ் இருக்கு. அப்போ இங்க வந்து நீங்க ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணும்போது அந்த ரெண்டு டிஜிட் வந்து ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு ஸ்தானம் வந்து தள்ளுவீங்க. Decimal value point fifty five அப்படின்னா லெவன் பை டுவெண்ட்டின்னு ஃப்ராக்ஷன்ல வரும். சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் எடுத்துக்கிறேன். சரியா? So six point two five into hundred multiply பண்ணீங்கன்னா இந்த தசம புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட்ஸ் இருக்கோ அத்தனை வந்து உங்களுக்கு முன்னாடி வந்துடும், டிஜிட்ஸ் தள்ளி முன்னாடி வந்துடும். இப்போ இருங்க, சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபிஃப்டி எயிட்னு கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா six twenty five point eighty, because இங்க ரெண்டு சைஃபர் தான் இருக்கு. பர்சன்டேஜுக்கு ஆல்வேஸ் கரெக்டா? ஸோ பர்சன்டேஜுக்கு hundred, decimal to percentage convert பண்ணணும்னா that decimal value into hundred. Decimal to percentage convert பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இங்க இருக்கிறத பார்க்கவே பார்க்காதீங்க, இதை மட்டும் பாருங்க. டெசிமல் வேல்யூவை நம்ம வந்து பர்சன்டேஜ்க்கு மாத்தணும்னா that decimal given decimal value into hundred multiply பண்ணீங்கன்னா கிடைக்கக்கூடியதுதான் என்னது? டெசிமல் டு பர்சன்டேஜ் கால்குலேட்டர். ஓகேவா? So decimal to percentage calculate பண்றதுக்கு என்ன பண்ணணும், அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. Into hundred multiply by hundred. ஓகேவா? அந்த given decimal value into hundred percentage. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரே நிமிஷம். ஃபிராக்ஷன் டு பர்சன்டேஜ். ஓகேவா? ரெண்டு கான்செப்ட் தான் இன்னைக்கு உங்களுக்கு. Fraction to percentage. Fraction to percentage, percentage to fraction, sorry, percentage to fraction. இப்போ சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா that sixty two divided by hundred, fraction to fraction, percentage to fraction.
The given value divided by hundred. அதை நீங்க வந்து சிக்ஸ்டி டூ பை ஹண்ட்ரடோட ஸ்டாப் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். இல்ல என்னால அதுக்கு மேல எனக்கு சிம்பிளிஃபை பண்ண தெரியும் அப்படின்னா நீங்க சிம்பிளிஃபை பண்ணலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ண தெரியாது அப்படின்னா நீங்க தப்பா ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. கரெக்டா பண்றதா இருந்தா தாராளமா பண்ணலாம். பட் தப்பா வந்து நம்ம ஒரு விஷயத்த கன்வெர்ட் பண்ண கூடாது. சரிங்களா? இப்போ வந்து டுவெல் பை ஹண்ட்ரட்னா அதை வந்து த்ரீ பை டுவெண்ட்டி ஃபைவ்னு உங்களுக்கு கன்வெர்ட் பண்றதுக்கு கான்ஃபிடண்டா தெரியணும், நீங்க தாராளமா கன்வெர்ட் பண்ணலாம். ஓகேவா? இல்ல அப்படின்னா நீங்க அந்த டுவெல் பை ஹண்ட்ரடோட நிறுத்திக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ வந்து decimal to percentage, percentage to fraction ரெண்டு பார்த்துட்டோமா? ஸோ இது ரெண்டு ரிலேட்டட் தான் உங்களுக்கு சம்ஸ் வந்து புக்ல கொடுத்துருக்காங்க எக்ஸசைஸ் ப்ராப்ளமா. அதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய என்னென்ன கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்களோ பேஸ்ட் அப்பான் that நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேவா? இன்னொன்று ஃப்ராக்ஷன் அண்ட் டெசிமல் மூணையும் ஒன்னா காட்டுறேன். இப்போ எனக்கு பர்சன்டேஜ்ல சிக்ஸ்டி, சரியா? அதையே ஃப்ராக்ஷன் டெசிமல்ல கொடுக்கணும்னா zero point six. Sixty divided by hundred is equal to percentage to decimal, that is zero point six. இதவே இப்ப நான் வந்து ஃப்ராக்ஷன்ல கொடுக்குறேன் அப்படின்னா three by five. Percentage to fraction, percentage to fraction, the given value divided by hundred. ஓகேவா? சோ அப்போ அதனுடைய divided by five. So இது மூணுமே ஒரே இடத்துல இருக்க percentage six by ten தான். சிக்ஸ் பை டென்னை சிம்பிளிஃபை பண்ணலாம், த்ரீ பை ஃபைவ்னு மாறும். இங்க இந்த லைனை பாருங்க, Percentage zero point six, six by ten. Six by டென்னை வந்து டூ டேபிள்ல கேன்சல் பண்ணீங்கன்னா three two are six, five two are ten. So three divided by five. So percentage to decimal and fraction ரெண்டுமே இருக்கா? இதுதான் உங்களுடைய டூ பாயிண்ட் டூக்கான கான்செப்ட். சரிங்களா? சரி, இப்ப நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாமா? எஸ், ஒரே நிமிஷம், புக்ல கொஸ்டின்ஸ் காமிச்சிருங்க.
ரொம்ப குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ், ஈஸி ப்ராப்ளம்ஸாக தான் இருக்கும். அடுத்த டாபிக் தான் சாட்டர்டே நம்ம பார்க்க போற டாபிக் தான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாமே இருக்குது. சரிங்களா? Write each of the following percentage as decimal. Percentage decimal மாத்தணும்னா divided by hundred ah? கரெக்டா? Decimal to percentage multiply by hundred அப்படின்னா percentage to decimal vice versa. Divide இங்க multiplication opposite வந்து division. ஓகேவா? இதுல ஒரு ரெண்டு சப்டிவிஷன் நான் ஒர்க் அவுட் பண்றேன். அந்த பாயிண்ட் வச்சிருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சப்டிவிஷன் நான் ஒர்க் அவுட் பண்றேன். மீதி ரெண்டு மூணு வந்து நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து decimal to percentage, decimal to percentage multiply by hundred. ஓகேவா? ஓகே. அடுத்தது மூணாவது நாலாவது அஞ்சாவது வந்து வேர்ட் ப்ராப்ளம்ஸ். வேர்ட் ப்ராப்ளம்ஸ் நம்ம படிச்சு படிச்சு போடலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல உங்களுக்கு ரெண்டு சப்டிவிஷன் நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன், மூணு சப்டிவிஷன் உங்களுக்கு ஹோம்ஒர்க். நைன்டி த்ரீ இது என்னவா மாத்த சொல்லியிருக்காங்க? கன்வெர்ட் டு டெசிமல், தசமமா மாத்த சொல்லியிருக்காங்க இல்லையா? சரி, அப்போ தொண்ணூத்தி மூணு பை புள்ளி ஒன்னு டிவைடட் பை நூறு ஈக்குவல் டு, இங்க வந்து புள்ளிக்கு அப்புறம் ஒரே ஒரு டிஜிட்டா இருக்கு. ஓகேவா? அப்போ zero point nine three one, zero point nine three one நூறால வகுக்கும் போது zero point nine three one. அடுத்தது அஞ்சாவது zero point sixty four percentage, zero point sixty four percentage, zero point sixty four divided by hundred that is equal to, இங்க ரெண்டு சைஃபர் இருக்கு, முன்னாடி ரெண்டு சைஃபர் எடுத்துக்கோங்க, zero point zero zero sixty four. இதுல இன்னொரு ஈஸியா ஈஸி மெத்தட் சொல்லட்டுமா? இங்க வந்து ரெண்டு சைஃபர் இருக்கு. ஸோ அப்ப நீங்க வந்து புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு ஸ்தானம் கண்டிப்பா வந்து உள்ள கொண்டு போயிடணும், புள்ளிக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடணும். ஆல்ரெடி இங்க ஒண்ணு இருக்கு. ஸோ அப்போ டோட்டலா த்ரீ டிஜிட்ஸ். இங்க ஆல்ரெடி புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட்ஸ் இருக்கு, இங்க ரெண்டு ஜீரோ, அதையும் கொண்டு போயிடணும். இப்ப டோட்டலா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபோர் டிஜிட்ஸ். இப்படி ஞாபகம் வச்சிட்டீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. சரியா?
சரி, ரெண்டாவது கேள்வி, கொஸ்டின் நம்பர் டூ. இது ஒன்ல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் பேலன்ஸ் இருக்கிற மூணு நீங்க இது ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது question, convert each of the following decimal as percentage. டெசிமல்னா into hundred, decimal to பர்சன்டேஜ்னா into hundred. ஓகேவா? இது பர்சன்டேஜ் டு டெசிமல் பார்க்கும்போது டிவைடட் பை ஹண்ட்ரட், இது இன்டூ ஹண்ட்ரட். ஓகே, இப்போ இங்க ரெண்டு சைஃபர் இருக்கு. ஓகேவா? இப்போ நீங்க இந்த ஜீரோ பாயிண்ட் டூ எயிட்டி டூவை எயிட்டி டூன்னு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க டோட்டலா புள்ளிக்கு அப்புறம் மூணு டிஜிட்ஸா one zero zero thousand into hundred percentage, that is equal to twenty eight point two எடுத்துக்கலாம். இல்ல இன்னொரு மெத்தட் பாத்தீங்க அப்படின்னா zero point two eight two. So அப்போ இங்க ரெண்டு சைஃபருக்கு ரெண்டை வந்து புள்ளிக்கு முன்னாடி தள்ளிடணும், ஒரு டிஜிட் தான் புள்ளிக்கு அப்புறம் வரும். Twenty eight point two percentage. ஓகேவா? சரி இருங்க, அடுத்தது one point five one into hundred percentage. ஓகேவா? ஸோ இப்போ ஒன் ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ், ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கு, இங்கேயும் ரெண்டு டிஜிட் நம்ம தலை. நீங்க டெசிமல் டு பர்சன்டேஜ் பாத்தீங்க, ஃபர்ஸ்ட் வந்து பர்சன்டேஜ் டு டெசிமல் பாத்தீங்க. பர்சன்டேஜ் டு டெசிமல் பார்க்கும்போது என்ன பண்ணீங்க, இங்க ரெண்டு சைஃபர் அப்படின்னா ரெண்டு சைஃபர் புள்ளிக்கு அப்புறம் கொண்டு போனீங்க. இதே percentage to sorry decimal to percentage இதுக்கு வைஸ் வர்ஸா மாத்தும் போது என்ன பண்றோம், புள்ளிக்கு முன்னாடி நம்பர் எடுத்துட்டு வந்துடுறோம். அடு வகுக்கும் போது புள்ளிக்கு பின்னாடி கொண்டு போவோம், பெருக்கும் போது புள்ளிக்கு முன்னாடி கொண்டு வருவோம். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஓகேவா? இந்த வந்து டெசிமல் டு பர்சன்டேஜ், டெசிமல் பாயிண்ட்ல இருந்து பர்சன்டேஜுக்கு மாத்தும் போது அந்த நம் ரெண்டு டிஜிட்டை புள்ளிக்கு முன்னாடி கொண்டு வருவோம். இதே வந்து பர்சன்டேஜ்ல இருந்து டெசிமலுக்கு மாத்தினோம்னா இந்த ரெண்டு டிஜிட்டை புள்ளிக்கு பின்னாடி கொண்டு போவோம். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தசம புள்ளிக்கு முன் தசம புள்ளிக்கு பின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீரோ பாயிண்ட் செவன்டி ஒன் ஓகேவா? இதுதான் கொஸ்டின். இன்டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சதவீதமா மாத்துறீங்க. அப்போ seventy one by hundred that is equal to seventy one percentage. அவ்வளவுதான். இப்போ இங்க ஜீரோ பாயிண்ட் செவன்டி ஒன், இங்க ரெண்டு சைஃபர் இருக்கு. இந்த ரெண்டு சைஃபரை நீங்க புள்ளிக்கு முன்னாடி தள்ளும் போது செவன்டி ஒன். சரி, இன்னொன்னு zero point eight fifty eight. அப்போ into hundred percentage. Zero point eight fifty eight divided by hundred, sorry, multiply by hundred, divided by வந்து தௌசண்ட். இங்க மூணு ஸ்தானம் இருக்கிறதுனால எயிட் ஃபிஃப்டி எயிட் பை தௌசண்ட்னு போட்டுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு புள்ளிக்கு ரெண்டு ஸ்தானம் தள்ளிட்டீங்கன்னா eighty five point eight percent. நீங்க பெருக்கியே போட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸி மெத்தட். ஓகேவா? சரி, மூணாவது கொஸ்டின். இதெல்லாம் குட்டி குட்டி கொஸ்டின் தான். In an examination, a student scored seventy-five percentage of marks. Represent the given percentage in decimal form. எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்காங்க. இதை நீங்க தசமமா மாத்தணும்னா என்ன பண்ணுவீங்க? சதவீதத்தை தசமமாக மாற்றும் போது நூறால் வகுக்க வேண்டும். மாணவரின் மதிப்பெண், ஸ்டூடெண்ட் ஸ்கோர் அப்படின்னா மாணவரின் மதிப்பெண். செவன்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட். இங்க வந்து ரெண்டு டிஜிட்க்கு ரெண்டு டிஜிட் தள்ளும்போது ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்னு வரும் இதனுடைய விடை. ஓகேவா? வகுக்கும் போது. அடுத்தது நாலாவது question. In a village, seventy point five percentage of people are literate. Express it as a decimal. இங்க அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சதவீதம் கொடுத்துட்டு தசமமா மாத்த சொல்லியிருக்காங்க. இதேதான். அது நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கிறீங்களா? Percentage of literate people is equal to seventy point five percentage. படித்தவர்களின் எண்ணிக்கை, கிராமத்தில் உள்ள படித்தவர்களின் எண்ணிக்கை எழுபது புள்ளி ஐந்து சதவீதம். ஸோ எழுபது புள்ளி ஐந்து டிவைடட் பை நூறுன்னு போட்டீங்கன்னா zero point seven zero five நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. Scoring rate of batsman is eighty-six percentage. Write his strike rate as decimal. So eighty-six by hundred, zero point eight six. என்ன நீங்க அந்த வேர்டிங் மட்டும் எழுதணும். அடுத்தது ஆறாவது கேள்வி. The height of flag pole in school is six point seven five meter. Write it as a percentage.
மீட்டர் சென்டிமீட்டர்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை அப்படியே போடணும், அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. ஏழாவது கொஸ்டின் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க, சரியா? So first question, seventh question, the weight of two chemical substances are twenty point thirty four point seventy eight grams. Write the difference in percentage. ஒன்று வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் தேர்ட்டி ஃபோர், அதை வந்து பர்சன்டேஜ்க்கு மாற்றும் போது டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபோர்னு ஆயிடும். ரெண்டாவது வந்து எயிட்டீன் பாயிண்ட் செவன்டி எயிட், அதை பர்சன்டேஜ்க்கு மாற்றும் போது டிவைடட் பை ஹண்ட்ரட் தான் போடுவீங்க. So thousand eight seventy eight அப்படின்னு மாறிடும், சரிங்களா? ஸோ அப்போ டிஃப்ரென்ஸ் அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டை கழிச்சிங்க அப்படின்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு சதவீதம் வந்து வரும், ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் வந்து உங்களுக்கு எட்டாவது கொஸ்டின். நம்மள இங்கே ஒர்க் அவுட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் செவன்த் மட்டும், ஃபர்ஸ்ட் மட்டும் ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க, ரெண்டு சப்டிவிஷன். ஸோ இதோட டூ பாயிண்ட் டூ எக்ஸசைஸ் இவ்வளோதான் கான்செப்ட், இவ்வளோதான் நமக்கு வந்து டாபிக். இந்த கிராம் மில்லிகிராம் அதெல்லாம் கொடுத்துருந்தா அப்படியே தான் போடணும், ஓகேங்களா? நீங்க டைரக்டாவே டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபோர்னு எழுதிக்கலாம்.
ஓகேவா? சரி. ஸோ இதோட two point two exercise over. அடுத்தது வந்து ஏரியா இன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதான் ஒரு கான்செப்ட் பார்க்கணும். ஸோ அது வந்து நம்ம சாட்டர்டே கிளாஸ்ல பார்த்துடணும். அது பார்த்தோம்னா நமக்கு இந்த பர்சன்டேஜ் கான்செப்ட் வந்து முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் குள்ள போவோம். ஓகேவா? சரி, இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதனுடைய கண்டினியூட்டி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மட்டும்தான் வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.